வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். 5 மினிட்ஸ் டைங்கிறதுனால வந்து நான் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையாயிடுச்சு. இப்போ நான் அந்த 56556 இந்த மந்திர சொல்ல மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் வந்துடும். சரிங்களா? உதாரணமாக ஒருத்தர் வந்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு வைங்க. இப்போ மூலம் நட்சத்திரங்கிறது வந்து 9 9 18 19வது நட்சத்திரம். அப்போ 5ல் வராது, 6ல் வராது, அடுத்த 5லேயே வராது, 16, அடுத்த 5ல் வந்து வரும். 21க்குள்ளே வருது இல்லை. அப்போ வந்து வல்லூர், ஆந்தை, காகம். உங்கள் நட்சத்திரம் வந்து காகம். இப்போ வந்து உங்கள் நட்சத்திரம் ரேவதின்னு வச்சுக்கோங்க. ரேவதி வந்து 27வது நட்சத்திரம் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா 56556 அந்த கடைசி ஆறுக்குள்ளே வருது பார்த்தீங்களா. அதனால் வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். உங்களுடைய பறவை வந்து மயில். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம அந்த நாள், நட்சத்திரம், யோகம், கரணம், திதி, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் சொல்கிறோம்ல, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு 5 ஜாமம், பகலில் 5 ஜாமம், இரவுல 5 ஜாமம். சரிங்களா? இதில் வந்து உங்கள் பக்ஷி இன்னைக்கு இந்த நேரத்தை, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, 9:15 மணிக்கு, 9:15 மணிக்கு அது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்க்கணும். சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அந்த டைமில் அதை அனுசரித்து வேலைகளை செஞ்சிங்கனாவே உங்கள் காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு காரியம் பேங்க்குக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரிங்களா? அந்த பேங்க்குக்கு போகிற காரியத்தை காலையில் 10 மணிக்கு நீங்கள் நினச்சிருக்கீங்க. உங்கள் டைம் எப்போ நல்லா இருக்கோ அந்த டைமில் போங்க. உதாரணமாக என்னுடைய டேட் ஆஃப் பர்த் 26/4/1962. என்னுடைய நட்சத்திரம் வந்து உத்திராடம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணம் தான் எல்லாமே. இன்றைக்கி மண்டே 22/7/2024 காலையில் 9:16 AM. Current Moon வந்து டிசெண்டிங்கில் இருக்குது. என்னுடைய பக்ஷி வந்து ஆந்தை, யுவர் பக்ஷி ஆந்தைன்னு இருக்குங்க. இப்போ அது என்ன வேலை செஞ்சிட்ருக்குன்னா 8:24லேருந்து 10:48 வரை ஊன் ஈட் ஊன் இருக்குது. ஊன்னா சாப்பிடக்கூடிய நேரத்தில் இருந்திருக்கு. அப்போ நான் இது 5ஆக பிரிச்சிருக்கிறேன். அரசு, ஊன், நடை, துயில், சாவுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து 10:48க்குள்ளே வந்து நான் ஒரு காரியத்தை செஞ்சால் 75% வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரபக்ஷின்னு ஒன்று இருக்குது. அதிகாரபக்ஷி நாள் அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வியாழக்கிழமை. என்னுடைய ராசிப்படி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, என்னுடைய ராசிப்படி வந்து அது வியாழக்கிழமை தான் வருது. அந்த நாளில் வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா வந்து இன்னும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அதிகாரபக்ஷி இது வந்து பகலுங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வெட்னஸ்டே வருது. புதன்கிழமை நைட்டு நான் என்ன காரியங்களை செய்யலாம்? ஒரு கால் வந்து ஒரு காரியத்தை செய்யணும், நைட்டு 12 மணிக்கு அந்த காரியத்தை செய்யணும், நைட்டு 11 மணிக்கு ஒருத்தரை போய் நான் மீட் பண்ணணும், காலைல 4 மணிக்கு ஒருத்தரை போய் மீட் பண்ணணும் அப்படின்னா இது அதிகாரபக்ஷி நாள். பகல் நாள் வந்து வியாழக்கிழமை, இரவு நேரம் வந்து புதன், எனக்கு வந்து புதன்கிழமை நல்ல நாள். படுபக்ஷின்னு ஒரு நாள் இருக்குது. அந்த நாளில் எந்த காரியமுமே நீங்கள் செய்யாதீங்க. என்னுடைய சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா படுபக்ஷி நாள் வந்து மண்டே. அன்னைக்கு நான் எந்த காரியமும், இன்றைக்கி நான் வந்து எந்த காரியமுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. இந்த சூக்ஷ்ம ஆக்டிவிட்டி டீட்டெயில் சொல்கிறேன் பார்த்தீங்களா. 8:24 இதுலேயே பார்த்தீங்கன்னா 10:48 சொன்னேன் இல்லை, அதில் 8:24லேருந்து 9:12 வரை சாப்பிடும் நேரம், 9:12லேருந்து 9:42 வரை டெட் நேரம், சாவு எந்த காரியம் செய்யக்கூடாது. 9:42 டு 9:54 ஸ்லீப் தூங்குற நேரம், 9:54 டு 10:12 வந்து அரசாட்சி செய்யக்கூடிய நேரம், 10:12 டு 10:48 வந்து வாக் நடை பயிலும் நேரம். இந்த ஒரு ஜாமத்திலேயே இத்தனை ஆக்டிவிட்டீஸ் பண்ணுது. அப்போ இன்றைக்கி ஒரு காரியம் நான் செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னா வந்து 9:54, அதாவது 8:24 டு 9:12 வந்து 75% சக்ஸஸ்ங்க. 9:54.